விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். எட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இது யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல இரவு ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் புனர்பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவிதியை திதி மாலை ஐந்து மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் திருதியை திதி சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்னு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு ஒன்பது மணி இருபத்தொன்பது இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் கேட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹனுமன் சுவாமி. இன்னைக்கு ஹனுமன் சலீசாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், சுந்தரகாண்டம்ங்கிற கதையை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பதும், ஹனுமன் சுவாமியோட சன்னதியில துளசி, மலர்கள், இனிப்பு பொருட்கள், பழங்கள் விநியோகம் செய்துட்டு அதன் பிறகு இன்றைய நாளை ஆரம்பித்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் திருவாதிரை புனர்பூசம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, போற காரியம் ராமஜெயம். அப்போ ஜெயிச்சு முடிச்சுட்டு தான் வெளியில வருவீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, இயல் இசை, நாடகம், கலை நிகழ்ச்சிகளின் மீது அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்க செஞ்ச வேலையை ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லி அந்த பத்து பேரும் சந்தோஷமா சிரிச்சு ஆமாங்க ஆமாங்க குட் மார்னிங் ஆபீசர் அப்படிங்கிறப்ப மனது பெரிய அளவுக்கு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். என்ன தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், என்ன தலைவியா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், அடடா இந்த கூட்டம் அல்லவா கூட்டம் அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். இது சேர்ந்த கூட்டம் தானே தவிர சேர்த்த கூட்டம் அல்ல மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொன் பொருள் சேர்க்கை. சார், செய்த உதவி வீண் போகல, நான் பண்ண புண்ணிய காரியங்கள் வீண் போகல, என் பிரார்த்தனைகள் வீண் போகல, என்னை வந்து அடைந்தது அப்படின்னு ஊருக்கே கூப்பிட்டு ஒரு இனிப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல நிச்சயம் இருக்கும். ரெண்டு காதையும் தீட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி amount has been credited, funds have been transferred. பெரிய அளவுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள், பிரயாணங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள், வண்டி சார்ந்த விஷயங்கள், வாகன தணிக்கை சார்ந்த விஷயங்கள் சுப செய்திகளாக இருக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகங்கள், சந்திப்புகள், ராஜாங்கத்திலிருந்து நல்ல செய்திகள், வட்டி வரி வாய்தா போன்ற பாதிப்பெல்லாம் இல்லாத அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படின்னா next rest, next next rest அப்படின்னு அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு வெட்டி சாய்க்க வேண்டிய தருணங்கள். உங்களுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள், விக்னங்கள், கஷ்டங்கள், தடுமாற்றங்கள் எல்லாத்தையும் தூக்கி அடிச்சு எரிஞ்சு வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி எதிரியை எதிர்த்து நின்று அனைத்து காரியங்களும் ஜெயித்து அதுல பெயர் புகழ் வாங்க வேண்டிய அமைப்பு. மாலை நேரத்துக்குள்ள இரண்டு சந்தோஷமான செய்திகள் மிதுனராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன். அப்போ என் மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது சரிதானா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகள்லாம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை. இன்னைக்கு ஹனுமன் சுவாமியினுடைய தரிசனம், இல்ல ஹனுமன் சுவாமியினுடைய ஒரு உருவம், ஹனுமன் சுவாமியினுடைய பாடல் காதுல கேட்டுருச்சுன்னா அவர் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்னே நீங்க நினைச்சுக்கோங்க மிதுனராசி நேயர்களே. அவரை தடுத்து நிறுத்துறதுக்கு யார் இருக்கா? அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் கண்டிப்பா இருக்கும். சார் இந்த தூக்கமின்மை, ஆமா சார் தூங்க முடியல சார், காலைல நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு, மூணு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. இந்த நேரம் கெட்ட நேரம், கண்ட நேரம், லேட்டா சாப்பிட்டா லேட்டா தான் தூங்கி எந்திரிக்கணும். அதே மாதிரி பின் தூங்கி முன்னெழுவாள், முன் தூங்கி பின் எழுவாள் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், அப்புறம் என்ன சார் பண்றது, அப்பாயின்மெண்ட்டுன்னு இருக்கு, கிளைண்ட் மீட்டிங்னு இருக்கு, அப்புறம் கமிட் பண்ணியாச்சே போய் தானே ஆகணும், போனா வந்து தானே ஆகணும், வந்தா போய் தானே ஆகணும் அப்படின்னு இந்த அலைச்சி போறதுலையும் வர்றதுலையுமே அலைச்சல்லையே ரொம்ப இருக்கு. இன்னைக்கு வாகன பிரயாணங்கள் கொஞ்சம் அசதியா இருக்கே, இது ஏன் அப்படிங்கிற கேள்வியில இருக்கும். உடல் வலி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரனுக்கே கொஞ்சம் உடல் அசதி ஆயிடும்னா பாத்துக்கங்களேன். அப்போ கணவன் மனைவி இடையே, உறவுகள் இடையே, சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்கு இடையே, அக்கம் பக்கத்தினர் இடையே, இப்படி இடையே இடையேன்னு சொல்ற விஷயம் எல்லாம் ஒரு சுமூகமா போயிடும். ஒரு ஒரு வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் இதெல்லாம் இல்லாத நிலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த இந்த ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்த உணவுப் பொருளை அப்படியே உடனே சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எப்பா பார்த்தாலும் இந்த பழைய உணவு அப்படின்ட்டு இருந்தா அதை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு அளவு வரைக்கும் தான். ஃப்ரிட்ஜில் இருக்குங்கிறதுக்காக ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்றது, அப்புறம் நீண்ட நாளாக வச்சிருந்த ஸ்நாக்ஸை பார்க்காம எடுத்தோன்னே சாப்பிட்றது, பேக்கரி ஐட்டம்ஸை அந்த டேட்டு பார்க்காம சாப்பிட்றது பெரிய சிரமம் கொடுத்துரும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு பெரிய அளவுக்கு இருப்பதற்கான தருணம். அதே மாதிரி இந்த ஏசி தலைக்கு மேலே அடிச்சிருச்சுன்னாலே கொஞ்சம் மூக்கு அரித்து அரித்து தும்மல் வந்துடும். அப்புறம் எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு சபையில எல்லாரும் நம்மளே திரும்பி பார்ப்பாங்க, இன்னும் பெரிய குத்தம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கையில ஹேங்கி இருந்தா ரொம்ப நல்லது. என்னது கைக்குட்டை, கைக்குட்டை கர்ச்சீப்பு அது இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இல்லை சார் அப்படின்னா அப்புறம் ஏதாவது துணியை தேடணும், துண்டை தேடணும், அப்புறம் வீட்டுல எல்லாரும் நம்மளை கேலி கிண்டல் பண்ணுவாங்க, நகைப்பாங்க. இந்த தெனாலிராமன் காளிக்கிட்டே கேட்டானாம், ஒரு மூக்குல சளி பிடிச்சாலே தாங்க முடியல, உனக்கோ ஆயிரம் தலை ஆயிரம் மூக்கு, அதுல சளி பிடிச்சா நீ என்ன பண்ணுவான்னு காளியே சிரிச்சிட்டாலாம். விகடகவியா போ அப்படிங்கிற சாபத்தை காளிகிட்ட இருந்து தெனாலிராமன் வாங்கினார். நீங்க யாருக்கிட்ட இருந்து என்ன கிண்டல் பேச்சு கேலி பேச்சுக்கு வாங்க போறீங்கன்னு தெரியாது. ஸோ சபையில please, sorry, excuse me, thank you, இந்த மாதிரி கொஞ்சம் அநாகரிகமான விஷயங்கள் இருக்கும்போது இது இயற்கை உபாதை, இதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. சார் ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு சார், கேது என் ராசியில வர ஆரம்பிச்சதுல இருந்தே லைஃபே ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு சார் அப்படின்னு. ஆஹ் ஆன்மீக சேவை செய்பவர்கள், ஜோதிடர்கள், வாஸ்து நிபுணர்கள், கைரேகை நிபுணர்கள், இவங்களெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணங்கள் இருக்கு. சார் நானே பெரிய கைரேகை எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் சார், நானே பெரிய ஜோசி எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் சார், ஜோதிடம் கிளாஸ் எல்லாம் போலாமான்னு மனசுல எண்ணம் இருக்கு. இப்படி இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள், ப்ரெடிக்ஷன் அனாலிசிஸ் அப்படிங்கிற விஷயம் எல்லாம், ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சுத்தி வர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் சகுனத்தை விட்டுட்டீங்களே, ஆமா சார். இந்த அதே மாதிரி விநாயக பெருமானோட தரிசனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். நீங்க திரும்பி பார்க்குற இடத்துல ஒரு பிள்ளையார் படமோ பிள்ளையார் சிலையோ, வாட்ஸ்அப்பை திறக்கிறப்ப ஒரு விநாயகரோட உருவமோ இருந்தது, இல்லை யானையினுடைய படம் இருந்தது, யானையினுடைய விக்கிரகம் இருந்தது, யானையினுடைய ஓவியம் இருந்தது அப்படின்னா நீங்க பிள்ளையார மனசுல கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கலாம் கன்னிராசி நேயர்களே. காரிய தடைகள் நிச்சயம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். ஆனா இது எல்லாமே சின்ன சின்ன லாபங்கள் கொடுக்க வேண்டிய அமைப்புக்கு இருக்கும். Back to back appointments, meeting, conferences, discussions, arguments இதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, லாபமோ நஷ்டமோ ஒண்ணு நீங்க சாப்பிடுங்க, இல்லை நான் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன் தப்பு கிடையாது, இல்லை நீங்க கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுக்கங்க தப்பு இல்லை அப்படின்னு நமக்குள்ள முடிச்சுப்போம். ஏன் மூணாவது மனுஷனை உள்ள விடணும், ஏன் இந்த இடைத்தரகர்களை உள்ள விடணும் அப்படின்னு இந்த புரோக்கர்ஸ் எக்ஸ்கியூஸ் அப்படின்னு இந்த கமிஷன் வேண்டாம், இந்த கமிஷனை ஒதுக்குவோம், இந்த விஷயத்தை இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. மருந்து, மல்லிகை, மாத்திரை, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் ஒரு விரயம் அப்படிங்கிறது நிச்சயமா துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா உண்மையிலேயே அழுதுரும்னு வச்சுக்கோங்களேன். உங்க டயருக்கு வாய் இருந்தாலும் ஏன் இந்த தேய் தேய்க்கிறீங்க அப்படின்னு அழுந்துரும். அதே மாதிரி உடற்பயிற்சி வேகமா செய்யணும்னு வேக வேகமா ட்ரை பண்ணக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நேரம் பத்தாம இருக்கும். அப்புறம் சும்மாவே நமக்கு அலைச்சல், அப்புறம் எல்லாம் ஸ்கூல்லாம் வேற திறக்க போறாங்க, எல்லாம் ரெடி ஆகிக்கணும், எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கணும், அதையும் இதையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த uniform, shoe socks, note books, இந்த நோட்டுக்கெல்லாம் அட்டை போட்டிங்களான்னு கரெக்டாக பார்த்துக்கங்க துலாம் ராசி நேயர்களே. அதெல்லாம் கவனித்து பார்க்க வேண்டிய தருணம். உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் ஒரு புரிதல் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். எதிரிகளுக்கு சவால் விட்டு காரியங்கள் முடிக்கிறதும், பழைய கடன்களை அடைக்கிறதும், புது கடன்களை வாங்குறதும், வாங்கின பக்கம் கொடுக்கறதும், கொடுத்த பக்கம் வாங்கினதும், ரொட்டேஷன் அப்படிங்கிறது சிறப்பான அளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஹிடன் காஸ்ட்ஸ் சார் எங்களுக்கே தெரியாம உருவிட்டாங்க சார், இந்த பார்க்கிங்க்கு காசு வாங்கிட்டாங்க, இந்த இடத்துல செப்பலுக்கு டோக்கன் போட்டுட்டாங்க, இங்க இதுக்கு டோக்கன் போட்டுட்டாங்க, இந்த நாங்கள் போய் சாப்பிடலான்னு ஒரு ஜூஸ் கேட்குறோம் டோக்கன் வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க சார். ஏன் சாப்பிட்டதுக்கப்புறம் வாங்கிக்க கூடாதா? இல்லை வாங்கி கொண்டு போய் கொடுத்து இவங்க டோக்கன் வாங்கக்கூடாது, நாங்கள் தான் கியூல நின்று வாங்கணுமா? அப்போ கியூல நிற்கக்கூடிய விஷயம் ஒரு ஒரு நீண்ட வரிசையிலையோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கணுங்கிறதுக்காக ஒரு எரிபொருள் நிரப்புறதுக்காகவோ போனால் அப்போ தான் கூட்டம் இருக்கும். ஏடிஎம்க்கு போனால் அப்போ தான் அங்கே தான் கூட்டம் இருக்கும். இப்படி கூட்டத்தை பார்த்தாலே சின்ன கூட்டமாக தான் இருக்கும். அதில் வரிசையிலையா நம்மளா, நம்ம எவ்வளோ பெரிய விஐபி, நம்ம போய் கியூல நிற்கிறதா? சரி என்ன பண்றது, அப்போ தலையெழுத்து கியூல நின்று ஆகணுமே அப்படின்னு வரிசையில நிற்கணும் அப்படிங்கிறது ஒரு லிமிட். அதே மாதிரி traffic jam, bun bun butter jam இல்லைங்க, டிராஃபிக் ஜாம், போக்குவரத்து நெரிசல், வாகனத்தை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம தடுமாற வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் அலைஞ்சு தூரமா போனா பரவாயில்ல, சந்திரனே கொஞ்சம் தூரமா தான் போறாரு, நீங்களும் தூரமா போய் அலைஞ்சு திரிஞ்சு நிறுத்திட்டு அதுக்கப்புறமா வாங்க. அவசரப்பட்டு எங்கேயாவது நிறுத்துனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிப்பீங்க. அப்புறம் ஏதாவது அபராதம் கட்டுறதோ ஃபைன் கட்டுறதோ சந்திரன் கட்டுற மாதிரி நம்மளும் கட்ட வேண்டியதாயிடும் நேயர்களே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்ப உறவுகளிடையே நல்ல அந்யூன்யமான தருணங்கள், திடீர் கலந்தாய்வுகள், திடீர் சந்தோஷங்கள், திடீர் பிரயாணத்திற்கான அழைப்பிதழ்கள், கேளிக்கை வாடிக்கான விருந்துக்கான திடீர் அழைப்பிதழ்கள். இவ்வளவு நாள் சொல்லாம இருந்தீங்களே இப்ப மட்டும் என்னவா திடீர்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு. அப்புறம் இந்த food, travel, accommodation, ticket, ticket confirm ஆச்சா இல்லையா, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கா, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பிரயாணத்திற்கான விரயங்களை தள்ளி போடவே முடியாது. சில செலவு நல்லது, சில அலைச்சல் நல்லது, சில டிராவல் நல்லது அப்படிங்கிற எண்ணம் தனுசு ராசி நேயர்களுக்காக வரும். மருந்து, மளிகை, மாத்திரையில ரொம்ப அக்கறை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி மருந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் எல்லாம் போகும்போது அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக தெளிவா இருக்கும். கரெக்டா அதெல்லாமே டிக்கடித்து வைத்துக் கொள்ளக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய நன்மைங்கிறது காத்திருக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்து எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன், இவங்கெல்லாம் இந்த பேச்சு பேசுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியுமா சார்? வாய் காது வரைக்கும் போகுது சார். நமக்கு வாய்த்த அடிமைகளோ நமக்கு வாய்த்த வேலையாட்களோ ரொம்ப திறமசாலிகள், ஆனா வாய் தான் காது வரைக்கும் செல்கிறது, அதையும் தாண்டி போகும், இன்னும் கூட போகும், காது தடுக்கும் அப்படின்னு சொல்ற நிலை மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. எதிர்த்து பேசுறவங்க கிட்ட வாய் கொடுத்துடாதீங்க. சர்தான் பேசுற வரைக்கும் பேசிட்டு அவனுக்கு தெரிஞ்சதை அவங்க பேசுறாங்கன்னு அனுசரித்து போனால் மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. சபை நாகரிகத்தை காப்பாத்திக்கங்க, சபை மரியாதையை காப்பாத்திக்கங்க. எல்லார்கிட்டையும் சரிக்கு சமமா பேசாதீங்க, உங்களுக்கு சமமான ஆட்கள்கிட்ட மட்டும் பேசிட்டு வாங்க மகர ராசி நேயர்களே, அதுதான் நன்மை தரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க சமமான ஆள்கிட்ட கூட பேச வேணாம். நான் இன்னைக்கு மௌன விரதம், ஜோசியக்கார் சொல்லிட்டாரு அப்படின்னு மௌனம் பேசியதே மௌனம் சம்மதம், மௌன குரு, ஆஹ் மௌன ராகம் அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு எடுத்துக்கிட்டே போங்க.
இந்த மௌனம் பல பதில சொல்லிடும். நம்ம எங்கேயாவது எப்போவாவது பேசி யாருக்கிட்டையாவது ஏதாவது நிரூபிக்கணும்னு நினைச்சோம்னா அது கண்டிப்பா முடியவே முடியாது. கும்பராசி நேயர்களே, பேசி யாருக்கிட்டையும் எதையும் நிரூபிக்காதீங்க. உங்க செயல்களால நிரூபிக்கணும்னு நினைங்க. நேர்மை, உண்மை, உழைப்பு, உயர்வு. தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. காப்பி அடிச்சு பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையில உங்களை பார்த்து யாரும் காப்பி அடிக்காம இருந்தா அதுவே பெரிய விஷயம். புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அடுத்தவர்களுக்கு நல்ல உபதேசங்கள், நல்ல வல்ல நல்ல வழிகாட்ட வேண்டிய தருணங்கள். இப்பதான் குரு மாறி இருக்காராம்பா. அதே மாதிரி திருமண பேச்சுக்கள், சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுக்கள், சுப காரியங்களுக்கான பேச்சுக்கள், ஆஹ் மாப்பிள்ளை வீடு பார்க்க வருது, பொண்ணு வீடு பார்க்க வருது, உறுதி கொடுத்துக்கிறது, நிச்சய தாம்பூலம், இதெல்லாம் இதற்கான பர்ச்சேஸ் அப்படிங்கலாம் உங்களை கூப்பிடும்பொழுது தாராளமா போய் செலக்ட் பண்ணி கொடுங்க. உங்க கைகளால நீங்க ஆரம்பிக்கிற விஷயமும் உங்க கைகளால அடுத்தவங்களுக்கு நீங்க எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயமும் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய நிலைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.